என் பேர் குணசுந்தரி. நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். என் தம்பி இங்கே படிச்சிருந்ததுனால நான் எங்கள் முப்படை அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். நான் RPF student. எனக்கு இங்கே எந்த ஒரு பயமும் இல்லை, எல்லாமே சேஃபாக இருக்குது. கேர்ள்ஸ்க்கு எவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னா அவ்வளோ ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் நல்லாயிருக்கு, ஃபுட்டும் நல்லாயிருக்கு. அண்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் போட்டு ப்ராப்பராக நடத்துகிறாங்க. ஒரு டாபிக் எடுத்தோன்னா அதில் ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் கேட்பாரு. நிறைய கொஷின்ஸ் நல்லா கேதர் பண்ண முடியும் நம்மளால். அண்டு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் கவர் ஆயிடுச்சு. வீக்லி 2 டைம்ஸ் டெஸ்ட்டு, ஒரு ஒரு டாப்பிக்கும் 2 டைம்ஸ் நாங்கள் டெஸ்ட் எழுதுவோம். வீக்லி 2 டைம்ஸ். ரீசனிங்கில் வீக்லி ஃபுல் போர்ஷனும் நாங்கள் டெஸ்ட் எழுதுவோம். ஷெடியூல் ப்ராப்பராக போட்டு டெஸ்ட் பேட்ச் நல்லா கண்டினியூவாக பண்ணுறாங்க. அப்புறம் கேர்ள்ஸுக்கு எதனா இஷ்யூ ஆனால் ப்ராப்ளம்னா அடுத்த செகண்டே அதுக்கு ஆக்ஷன் எடுத்துருவாங்க. நம்ம எவ்வளோ வீட்டில் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ சேஃபாக அதை போல் நம்ம இங்கே ஃபீல் பண்ணலாம். Thank you.
Hi friends, என் பேர் டைட்டஸ். நான் வந்து சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நான் MBA முடிச்சிருக்கேன். ஆர்பிஎஃப்க்கு அப்ளை பண்ணிவிட்டு சும்மா யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பார்த்துருந்தப்ப முப்படை சேனலை பார்த்தேன். முப்படை சேனலை பார்த்துட்டு ஓகே, அந்த நடத்துனதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கீழே இருக்க காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பேட்சஸ் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஃபிசிக்கலாக இருக்குது, ஹாஸ்டல்ஸ் இருக்குது, எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து இங்கே என் ஃப்ரெண்ட் 2 டேஸில் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு மே மந்த்தே வந்தாச்சு. வந்து இங்கே வந்தோடனே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே தண்ணி அதெல்லாம் செட் ஆகிருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தாச்சு. எல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு. ஸோ கிளாஸஸ் வந்து நம்ம கிளாஸ் யூடியூப்பில் பார்த்தது மாதிரியே கிளாஸஸ் நல்லா தான் இருக்குது. நல்லா தெளிவாக நடத்துகிறாங்க. கொஸ்டின்ஸ் நம்ம வந்து நான் அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்பேன், தனியாகவும் கேட்பேன், பர்சனலாகவும் கேட்பேன். கொஸ்டின்ஸ் நல்லபடியாக ஆன்சர் சொல்லுவாங்க. நம்ம எப்போ எந்த நேரம் வேணால் கேட்டுக்கலாம். சார் ஹாஸ்டல்லே இருக்கிறதுனால எப்போ ஈவன் நைட் கூட நம்ம கேட்டுக்கலாம், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம வந்து கிளாஸ் எவ்ரிடே அவங்க வந்து போர்ஷன்ஸ் இதை தான் இருக்குன்ட்டு பிஃபோர் the week வந்து அவங்க ஷெட்யூல் போட்டு கொடுத்துருவாங்க. மண்டே இந்த கிளாஸஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி. முடிச்சதுக்கப்புறம் வீக்லி 2 டைம்ஸ் டெஸ்ட் வைப்பாங்க. 3 டேஸ் நடத்தினதா ஓகே, வெனஸ்டே டெஸ்ட் இருக்கும், சண்டே டெஸ்ட், அந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டு இதோட இதுவும் பிடிஎஃபாக அனுப்பிச்சிடுவாங்க. இந்த நாள் இந்த டாப்பிக்கில் டெஸ்ட் இருக்கும், அந்த டாபிக் இதுக்கு முந்தின நாளே நடத்திடுவாங்க. நடத்தி டெஸ்ட் வைக்கிறதுனால நமக்கு ஓகே இந்த போர்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வர்றோம், அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து ஸோ 90 மினிட்ஸில் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியுது, எவ்வளோ ராங் கொஸ்டின்ஸு, எவ்வளோ ரைட் கொஸ்டின்ஸு அப்படின்னு கொஞ்சம் ஒரு அவேர் இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே எந்த ஒரு ப்ராக்டிஸுமே இல்லாமல் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி வீக்லி 2 டைம்ஸ் ப்ராக்டிஸ்ன்றப்ப உங்களுக்கு அதிகபட்ச டைம் கிடைக்கும். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஈவன் தான் அவங்க வந்து கொஸ்டின் பேப்பர் கையிலே கொடுத்துருவாங்க. ஆஃப்டர் நம்ம வந்து ராங் ஆன்சர் பண்ணியிருக்கிறதெல்லாம் திரும்பியும் போய் ரீகால் பண்ணிக்கலாம்.
நான் இது வரைக்கும் 17 டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஈவன் ஆவரேஜாக நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ 18 எடுத்திருந்தேன். மீன் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நான் 18.5% எடுத்திருந்தேன். இப்போ 80, 65, 80 அந்த ரேஞ்சில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஈவன் ஏன்னா எல்லாமே கவர் பண்ணிடுவாங்க. ஜிகேலேருந்து மேக்ஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் ஈவன் நீங்கள் வந்து கியூபாய்டு மட்டும் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, அடுத்தது கனசதுரம் மட்டும் தனியாக ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக பிரிக்கையில் உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் ஆகிரும். கிளியராக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கும் ஓகே, ஒன் டே டைம் கொடுக்கணும், ஒன் டேயில் நீங்கள் எல்லாத்தையும் படித்து கவர் பண்ணி மார்க் எடுக்கையில் உங்களுக்கு வந்து அந்த கொஷின்ஸை பார்த்தாவே போதும். நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கொஷின்ஸை மட்டும் பார்த்து நீங்கள் படிச்சுன்னா போதும், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண அவசியம் இல்லை. அதே மாதிரி ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் இருக்கும். 2 கோச்சஸ் இருக்காங்க. நீங்கள் கிரவுண்டு பார்த்தீங்க, கிரவுண்டு வந்து ஃபுல்லாக சுற்றிலும் மவுண்டெயின்ஸ் இருக்கும். ஸோ நேச்சர் வந்து நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். மலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க வீக்லி ஒன் டே. மலையை பார்த்து இங்கே பெரிய பெரிய மலை இருக்குது. நான் இங்கே வந்தால் ஃபஸ்ட் டைம் நான் மலையேற கற்றுக்கிட்டேன். ஐ மீன் கோச்சோட இது நாங்கள் ஒரு 60-70 பேர் போயிருந்தோம். சாட்டர்டே மார்னிங், இந்த சாட்டர்டே கூட போயிருந்தோம். ஸோ ஃபிசிக்கல் நல்லா இருக்குது. இந்த உங்களோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் ரெகுலராக போகையில் நீங்கள் வந்து ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ரன் பண்ண முடியுது. ஐ மீன் ஃபிசிக்கல் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபைவ் ரவுண்டு வந்து கிட்டத்தட்ட 10 to 11 மினிட்ஸை கம்ப்ளீட் பண்ணேன். இப்போ வரைக்கும் ஒரு 8 மினிட்ஸை கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ட்ரெயின் ஆனேன். ஏன்னா டெய்லி டே டு டே வந்து நம்ம வந்து ஃபிசிக்கல் போனோம் மார்னிங் அண்ட் ஈவினிங் போத்தில். நான் மார்னிங் படிக்கிறதுனால ஈவினிங் மட்டும் நான் போயிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேட்ச்னால கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து மார்னிங்லேருந்து போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எஸ்டர்டேலேருந்து போகிற மாதிரி இருக்கேன். So that's all about.
என் பேர் ரீனா. நான் பிரம்மபுரத்துலேருந்து வரேன். RPF எஸ்ஐக்காக அப்ளை பண்ணியிருக்கேன். நான் யூடியூப் பார்த்து தான் இந்த அகாடமி எனக்கு தெரியும். அதனால தான் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணி 3 months ஆகுது. ஹாஸ்டலில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கிளாஸஸ் எல்லாமே நல்லா எடுக்கிறாங்க. எல்லாமே நல்ல ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட நல்லா ப்ரீஃபாக சொல்லித் தராங்க. ஏதாவது டவுட் அப்படின்னாலுமே எல்லாருமே நல்லா நல்லா கிளாரிஃபை பண்ணுறாங்க. என்னதான் நம்ம படித்தாலும் எவ்வளோ கிளாஸ் அட்டன் பண்ணாலும் ஒரு டெஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம படித்தது இன்னும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தோன்னா டெஸ்ட்டு வந்து வீக்லி 2 டைம்ஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க. டெஸ்ட் வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம அந்த கரெக்ஷன் பண்ணி நம்மளே கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மெமரி ஆகுது கொஷின்ஸ்லாம். அப்புறம் ஃபிசிக்கலுமே இங்கே எல்லாமே சூப்பராக நடக்குது. நல்லாவே சொல்லித் தராங்க. ஒவ்வொரு பேட்ச்க்கும் தனித்தனியாகவே சொல்லித் தராங்க. ஃபிசிக்கலுமே இங்கே நல்லா சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஹாஸ்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ஸ்க்குமே கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் தனித்தனியாக தான் வச்சுருக்காங்க. கேர்ள்ஸ்க்கு எல்லாமே சேஃப்டியாக இருக்குது. ஃபுட்டும் நல்லாவே இருக்குது. எல்லாருக்குமே நல்லா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸ்டடி ஹால்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப அமைதியாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக ஒரு அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்க. இப்போ தான் படிக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்கு நைட் டைம் தோணுனாலும் வெளியில் உட்காந்து படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லபடியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. ஸோ என்னதான் வந்து நம்ம நல்லா எவ்வளோ பெரிய அகாடமியில் இருந்தாலும் அட்மாஸ்பியர் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா படிக்கவே தோணும். ஸோ அட்மாஸ்பியர் இங்கே நல்லா இருக்குது. ஸோ யாராவது ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணலாம், தாராளமாக நல்லாவே சொல்லித்தராங்க. And thank you so much.
Hi, நான் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வரேன். எனக்கு இங்கே முப்படை பார்த்தீங்கன்னா யூடியூப் தான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும். யூடியூப் பார்த்து பார்த்து நிறைய சிலபஸ்ஸு, ரீசனிங் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் நேரில் போயிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துலேருந்து முப்படைக்கு வந்து நேரில் ஒரு நாள் வந்து எப்படி இருக்குது கிளாஸ், எப்படி இருக்குது ஹாஸ்டல்லாம் எப்படி இருக்குது, தங்கிட்டு நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போனேன். எல்லாம் சூப்பராக பிடிச்சி போச்சு. எனக்கு யூடியூப்பில் பார்த்து அதிகமாக பிடிச்சதால தான் நேரில் வந்து சரி ஜாயின் பண்ணி நல்லா படிக்கலாம், படித்தா நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நிறைய வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து ஜாயின் பண்ணேன். கிளாஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்குது. முப்படைக்கு முக்கியமாக காரணம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் மலைகளாக ஹீல்ஸ்லாம் இருக்குது. நம்ம படிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிளாஸ் நல்லா போயிட்டு இருக்குது. ஹாஸ்டல்லையும் தங்கி நல்லா ஹாஸ்டல் ரூமு ஃபுட்டு எல்லாமே சூப்பரு, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா கிளாஸ் சார் எனி டவுட்டு, எதனா டவுட்டுக்கு முடிச்சிட்டாங்க அப்படின்னா எதனா டவுட்னா கிளாஸ்லேயும் கேட்கலாம், அதையும் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா செப்பரேட்டாக நம்ம எதனா டவுட்டு இல்லை நான் போய் இண்டிவிஜுவலாக தனியாக போய் கேட்கணும் அப்படின்னா அவங்களும் எனி டைம் எப்போ வேணாலும் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நான் போய் கேட்கலாம். அது ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முப்படைன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிளாஸ், கவர்மெண்ட் எக்ஸாம், எந்த எக்ஸாமெல்லாம் இருக்கட்டும், ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், ஆர்எஃப் இருக்கட்டும், தமிழ்நாடு எஸ்ஐ பிசி எந்த கோர்ஸ் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லித் தராங்க. எனக்கு பிடிச்ச வரைக்கும் முப்படை ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். கிளாஸ் இப்போ போயிட்டு இருக்குது. எனக்கு எது டவுட்டாக இருந்தாலும் சார்ட்ட போய் கேட்டாலும் பாப்பா இது வந்து இது செய்வா அவங்களும் சொல்லுவாங்க, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. முப்படைக்கு ஜாயின் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம்.